அதிமுகவில் தற்போது எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு எதிராக குரல் எழுந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் ஒன்றிணைந்தால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும் என தொண்டர்கள் பேசி வருகிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ O P S, Sasikala, Dinakaran ஆகியோரை மீண்டும் சேர்க்க வாய்ப்பு இல்லை என உறுதியாக கூறிவிட்டார். இதனால் அதிமுக மூத்த நிர்வாகிகளுக்குள் மோதல் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தற்போது உள்ள மாவட்ட செயலாளர்களின் எண்ணிக்கையை அதிகரித்து கட்சியை வலுப்படுத்த திட்டம் தீட்டியிருக்கிறார். குறிப்பாக தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை இரண்டாக பிரித்து இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளரை நியமிக்க முடிவெடுத்தார். ஆனால் இதற்கு எஸ் பி வேலுமணி உள்ளிட்ட நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தனி அணியை உருவாக்கி வருவதாகவும் கோவை, திருப்பூர் உள்ளிட்ட கொங்கு மாவட்டம் மட்டுமல்லாமல் தென் மாவட்ட நிர்வாகிகளையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் தனது பக்கம் சேர்த்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில்தான் கடந்த வெள்ளிக்கிழமை அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் அடுத்த ஒரு சில தினங்களில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை ரத்து செய்துவிட்டு செயற்குழு கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நாளை நடைபெறவுள்ள செயற்குழு கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் அதிகரிப்பு தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்றப்படும் என கூறப்படுகிறது. இதற்கு எஸ் பி வேலுமணி தரப்பு நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவிக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.